கழக உடன்பிறப்புகளை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. புரட்சி தலைவர் அவர்கள் ஆரம்பித்த இந்த இயக்கம் ஏழை மக்களுக்கான இயக்கம். புரட்சி தலைவர் அவர்கள் திமுகவிலிருந்து வெளியே வந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து இந்த இயக்கம் ஏழை மக்களுக்காகவே உருவாக்கப்பட்டது. புரட்சி தலைவருக்கு பின் அம்மாவும் நானும் பல துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்து இந்த இயக்கத்தை ஒன்றிணைத்து இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய இயக்கமாக உருவாக்கினார். ஆனால் இன்றைக்கு இந்த இயக்கம் தொடர்ந்து சரிவுகளையே சந்தித்து வருகிறது. இதற்கு என்ன காரணம் என்றால், ஒரு சில சுயநலவாதிகள் இந்த இயக்கத்தை இந்த அளவுக்கு எடுத்து சென்றுள்ளனர். இது எல்லாவற்றையும் நானும் பொறுமையாக பார்த்து கொண்டிருந்தேன். புரட்சி தலைவரை பொறுத்தவரை ரொம்ப அமைதியாகவும் எல்லோருக்கும் மரியாதை கொடுத்தும் இந்த இயக்கத்தை உருவாக்கியவர். புரட்சி தலைவர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோது அமெரிக்கா சென்று வந்த பிறகு என்னை சந்திக்கும் போதெல்லாம் புரட்சி தலைவரிடம் நான் நல்ல முறையில் பேசியிருக்கிறேன். அவரும் இந்த இயக்கத்தின் மேல் நானும் பற்றுடையவன் என்பதை தெரிந்து என்னிடம் பல அரசியல் சம்பந்தப்பட்ட, இயக்க சம்பந்தப்பட்ட செய்திகளை எல்லாம் பேசுவார். அப்பொழுது நான் அவரிடம் கண்ட ஒன்று, யாரையும் தூக்கி போற்றக்கூடாது, எல்லாரையும் அரவணைத்து செல்லணும் அப்படிங்கிறதுக்கு முன்னுரிமை கொடுப்பார் தலைவர். ஏன் இதை சொல்றேன்னா, அந்த சமயத்துல அம்மா கொள்கை பரப்பு செயலாளர். அந்த காலகட்டத்துல ஒரு பக்கம் அமைச்சராக இருந்த ஆர்.எம். வீரப்பன் அண்ணன் அவர்கள், ஒரு பக்கம் எஸ்.டி. சோமசுந்தரம் அண்ணன் அவர்கள், இருவருமே அம்மாவுக்கு பல தொந்தரவுகளை கொடுத்தார்கள். அந்த சமயத்தில் அம்மா கூட இருக்கிறது யாரு? நான் தான். அதனால இந்த விஷயங்களை எல்லாம் தலைவர் என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார். ஆனா தலைவருக்கு தெரியும் இதற்கு அவருக்கு பின்னாடி இந்த கட்சிக்கு யார் தலைமை தாங்க போறாங்கன்னு அவருக்கு தெரியும் நல்லாவே. அதே சமயம் என்ன செய்வாரு, எல்லாரையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து ஒன்றாக இணைத்து செல்லணும் அப்படிங்கிறத அடிக்கடி எனக்கு சொல்லியிருக்காரு. நான் அதை அம்மாவுக்கு அடிக்கடி சொல்ற ஆளு. அதனால அப்படியே பழக்கப்பட்டு வந்துட்டேன். எனக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த ஊரு தான் சொந்த ஊரு, இந்த ஜாதி தான் சொந்த ஜாதி அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. காரணம் என்ன அப்படின்னா, புரட்சி தலைவர் மேல அவ்வளவு ஈடுபாடு எனக்கு. அவர் எப்படி இருந்தாரோ அதே போலதான் இருந்தோம். அம்மாவும் அதே போலதான் இருந்தாங்க. இல்லைன்னா அம்மா வந்து ஒரு உயர்ந்த ஜாதியில உள்ளவங்க, என் கூட பழகியே இருக்க முடியாது. இப்ப இதுல இருந்தே தெரியும் எல்லாருக்கும் அம்மாவும் ஜாதி பாக்குறவங்க கிடையாது அப்படின்னு. ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சு, அதுவும் நம்ம இயக்கத்துல ரெண்டு விஷயம் கிடையாது. ஆனா திமுக எல்லாம் உண்டு. அது என்னன்னா வாரிசு அரசியல், அங்க தலை தூக்கி ஆடும். நம்ம இதுல அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு சாதாரண ஏழை கூட எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம். இதெல்லாம் நம்ம கட்சிக்கு உள்ள முறைகள் அது. ஆனா திமுக அப்படிலாம் சொல்லவே முடியாது. எல்லாரும் உழைக்கணும், எல்லார்ட்டையும் வேலை வாங்குவாங்க. ஆனா அவங்கவுங்க குடும்பத்துல உள்ள வாரிசு அப்படியே கொண்டு வருவாங்க. மற்றவங்கெல்லாம் தேர்தலுக்கு வேலை செஞ்சுட்டு திமுகல சத்தம் போடாம இருக்கணும். ஆனா நம்மது அப்படி இல்லை, தலைவர் அப்படி வச்சில்ல. அதனால அந்த முறையிலேயே நான் வந்துட்டேன். ஆனா என்ன ஆச்சு இப்போ, இப்ப வந்து நம்ம இயக்கத்துல நான் முதல் முதல் கேள்விப்படுறேன், இப்போ ஒரு குறிப்பிட்ட ஜாதி அப்படின்னு நினைச்சு அவங்க என்ன பண்றாங்க, ஜாதி அரசியலுக்குள்ள போறாங்க. நிறைய ஜாதி அமைப்புகள் வந்து தனி அமைப்பு வச்சுக்கிட்டுலாம் நடத்துறாங்க. அப்படி ஆசைப்பட்டாங்கன்னா அந்த மாதிரி போய் பண்ணலாம், அதுல நம்ம ஒன்றும் தலையிட போறதில்லை. ஆனா இது தலைவர் ஆரம்பிச்ச இயக்கம், அம்மா வளர்த்த இயக்கம், இதுல அந்த மாதிரி செய்யறத யாரும் பொறுத்துக்க மாட்டாங்க, நம்ம தொண்டர்களும் பொறுத்துக்க மாட்டாங்க, நானும் பொறுத்துக்க மாட்டேன். நான் அப்படியெல்லாம் நினைச்சிருந்தா நான் ஏன் பெங்களூர் போறப்ப இவருக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டு போறேன்? நான் ஜாதி பார்த்திருந்தா அதை செஞ்சிருப்பனா? நான் ஜாதி பார்க்கல. நம்மளுக்கு மேற்கு மாவட்ட மக்கள் வந்து தலைவருக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவிச்ச மக்கள், எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் நான் செஞ்சேன். சரி, அது எல்லாம் இருந்துட்டு போகுது. ஆனா இப்போ இன்னைக்கு நிலைமை என்ன? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 3வது இடத்துக்கும் 4வது இடத்துக்கும் போயிருக்கு, டெபாசிட் போயிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? எந்த இடத்துலையும் நம்ம தொண்டர்கள் இருக்காங்க, மக்கள் இருக்காங்க, பொதுமக்கள் இருக்காங்க. பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகனாக்கா கொஞ்சம் பிரியம் ஜாஸ்தி. ஏன்னா நம்ம ஆளுங்க போய் யாரும் போய் நம்ம கரகர வேஷ்டி கட்டிக்கிட்டு யாரும் போய் மக்களுக்கு தொந்தரவா இருக்க மாட்டாங்க. அதை அப்படியே வளர்த்து கொண்டு வந்துட்டார் தலைவரும் அம்மாவும் அதே போல வந்துட்டாங்க. அதனால நம்ம கட்சிக்காரங்க பொதுவா மக்களோட இணக்கமா பிரியமா போயிடுவாங்க. அதனால பொதுமக்களுக்கும் நம்ம மேல ஒரு தனி பிரியம் இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு இப்ப இந்த அளவுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னா, இப்போ தானும் கெட்டு கட்சியையும் கெடுக்க கூடாதுங்கிறது தான் என்னோட கோரிக்கையாகவும் இருக்கு. ஆனா இது மாதிரி நான் நிறைய பார்த்தேன். ஆரம்பத்திலேயே வந்து ரெண்டு அணியா போய் சேவல் புறாலாம் வந்து நம்ம பார்த்துட்டு தானே வந்திருக்கோம். அதனால வந்து நல்ல நேரம் இப்ப வந்துருச்சு. நான் இத்தனை நாள் சொன்னது வேற, இப்போ நம்மளுடைய நேரம் சரியா கணிஞ்சு வந்திருக்கு. அதனால எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. என்னடா இது சின்னம்மா எப்ப பார்த்தாலும் இதை சொல்றாங்களே அப்படின்னு நினைக்க வேண்டாம். இதுதான் நான் சொல்லிக்கிட்டு வந்தேன் இல்லையா, அதுக்கு இதுதான் நேரம். அதனால கவலைப்படாதீங்க. நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் நம்ம பக்கம் இருப்பாங்க. இப்ப அவங்க சொல்லலாம், பல கூட்டணியை வச்சுக்கிட்டு நின்று எல்லாம் பேசலாம். இப்ப கூட பாத்தீங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன். எந்த ஆட்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்க முடியாது. ஏன்னா என்னோட என்ட்ரி ஆரம்பிச்சிருக்கு. அதனால நம்மளா என் பின்னாடி தொண்டர்கள் இருக்கீங்க, தமிழ்நாட்டு மக்கள் இருக்கு எனக்கு. அதனால 26ல நிச்சயமா அம்மாவினுடைய ஆட்சி இங்க தமிழ்நாட்டுல அமைப்போம். அதுவும் தனிப்பெரும் கட்சியாக அமைப்போம் அப்படிங்கிறதையும் நான் இன்னைக்கு சொல்லிக்கிறேன். நான் எப்போதுமே ரொம்ப பேச மாட்டேன், முக்கியமான நேரத்துல மட்டும்தான் குரல் கொடுப்பேன். அந்த சமயம் இப்ப வந்துருச்சு. அதனால இனிமே ஒண்ணு கவலைப்படாம இருங்க. நிச்சயமா விரைவில் நானும் சுற்றுப்பயணம் வரப்போறேன். பட்டி தொட்டி எல்லாம் போய் மக்கள்கிட்ட நான் கேட்க போறேன். இன்னைக்கு இந்த திமுகவோட சலசலப்பெல்லாம் எப்படி ஆக போகுது அப்படிங்கிறத பாருங்க. நான் அன்னைக்கு கேட்கிற கேள்விகளுக்கு திமுக சரியான பதில சொல்லணும். ஏன்னா நம்மளுடைய ஆட்சி முறை எல்லாமே தெரிஞ்ச ஆளுனா, அதனால நீங்க எனக்கு தெளிவான பதில்களை சொல்ல வேண்டியிருக்கும். அதனால நிச்சயமா இந்த தமிழகத்துக்கு மக்களுக்கு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்கணும். இந்த திமுகவினுடைய கோர பிடியிலிருந்து தமிழ்நாட்டு மக்களை காக்கணும்னா நம்ம வந்தே ஆகணுங்கிற கட்டாயம். அதை நிச்சயமா அதை நல்லா புரிஞ்சவனா, அதனாலதான் நான் அவசரப்படலை. ஏன் அவசரப்படலைன்னா, எனக்கு ஒரு கண்ணு தொண்டர்கள், இன்னொரு கண்ணு தமிழக மக்கள். இது ரெண்டையும் ஒரு சேர கொண்டு போய் செய்யணும்னு நான் நினைச்சேன். அதனாலதான் நான் எந்த சலசலப்பு வந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, என்னோட பார்வை நேர் பார்வை, நேரா சொல்லுவேன், செய்வேன். அதனால நீங்க எல்லாம் இந்த செய்திக்காக தான் காத்திருந்தீங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அம்மா விட்டு சென்ற போது சில விஷயங்கள் செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தது, அதையும் நான் செய்யணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இப்பயும் சொல்றேன், எப்பயும் சொல்றேன், மக்களுக்காக வாழ்ந்து 40 வருஷம் போயிருக்கு, மீதி காலமும் அது தொடருங்கிறத சொல்லிக்கிறோம்.
இங்க பாருங்க,
செஞ்சிருக்க கூடாதுங்கிறது தான் என்னோட.
உரிமை மீட்பு குழு நடத்திட்டு இருக்காரு. இப்ப ஜேசிடி பிரபாகரன், சிவரஞ்சி இவங்கெல்லாம் அதிமுக மீட்பு குழு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் நீங்க விரைவில் சந்திக்க இருக்கீங்களா?
ஏங்க,
அடுத்து உங்க பயணம் என்ன, திட்டம் என்ன?
ஒன்று சேர்க்கணுங்கிறவங்க எல்லாருமே சொல்றது நல்ல கருத்து தான், அது வரவேற்கத்தக்க ஒன்று தான்.
எப்படி செயல் திட்டத்தை வகுக்க போறீங்க? மக்களை சந்திக்க போறேன்னு சொல்றீங்க. நிர்வாகிகள் எல்லாம் இருக்காங்க, அவங்கள சந்திக்க போறீங்க, அவங்களுக்கு அழைப்பு விட போறீங்க, எப்படி?
நிறைய பேரை நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கெல்லாம் இன்னும் சொல்லலை, அவ்வளவுதான்.
இப்பவும் சந்திச்சுட்டு இருக்கீங்க?
ஆமா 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 ஆமா, சந்திச்சு எப்போ சந்திச்சுட்டு தான் இருக்கேன்.
70க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள், 60க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் அத்தனை பேருமே அவங்க தரப்புல இருக்காங்க. உங்களை நம்பி எப்படி அவ்வளவு பேர் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நீங்க பார்க்க தானேங்க போறீங்க, பாருங்க, ஆட்சி அமைக்கிறத பாருங்க, இது எல்லாமே நீங்க பார்க்க தானே போறீங்க.
இந்த ஒன்றிணைக்கும் நடவடிக்கைகள்ல டிடிவி அமமுக கட்சியும் இணையுமா?
நீங்க எல்லாமே பார்க்க தானே போறீங்க. நான் சொல்லுவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து 4 இடத்துல பிரிஞ்சு இருக்கலாம், எல்லாரும் ஒன்னா வந்து ஒன்னாதான் செயல்படுவோம்.
தனியாக ஒரு கட்சியாக பதிவு செய்து மேடம், தனியா ஒரு கட்சியாக பதிவு செய்து
நிறைய முறை தமிழ்நாட்டுல வந்து போதை கலாச்சாரம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு.
எதுமா?
தமிழ்நாட்டுல போதை கலாச்சாரம் ரொம்ப அதிகமா இருக்கு. இளைஞர்கள் முதல் பள்ளி குழந்தைகள் வரைக்கும் வந்து இது இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது இப்ப எப்படி இருக்குன்னா, 1 கிலோ 2 கிலோ அப்படின்னு போதைப் பொருள்லாம் எடுத்துட்டு போனாங்க. இப்போ இந்த அரசாங்கம் வந்து 4வது வருடத்துல இருக்கு. அதனால இப்ப எப்படி வருதுன்னா 3000 கிலோ 4000 கிலோ 5000 கிலோன்னு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து அரசாங்கம் உறுதுணையா இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது.
மேடம், இப்ப தமிழகத்துல பாஜக தான் ஒரு நிரந்தர எதிர்கட்சியா இருக்குதுன்னு சொல்லி பேசிட்டு வராங்க. இப்ப தற்பொழுது அதிமுக போட்டியிடல, அவங்க சொல்றது சரியா அப்படின்றத உறுதிப்படுத்துற மாதிரி தானே இருக்கு.
நாடாளுமன்ற தேர்தலில் பல்வேறு இடங்கள்ல வந்து
இப்ப தனிப்பட்ட ஒருத்தங்களுடைய செய்தியை வச்சு நம்ம எதுவுமே கணிக்க முடியாது.
இல்ல இல்லைங்க.
எப்போதுமே மக்கள் என்ன முடிவு பண்றாங்கன்னு தான் பார்க்கணும்.
இடைத்தேர்தல் புறக்கணிப்பு சரிதானா? இடைத்தேர்தல் புறக்கணிப்பு என்பது சரிதானா?
அதிமுக இடைத்தேர்தல் பொறுத்து
ஏன்னா தமிழ்நாட்டில் இப்ப எதிர்கட்சியா இருக்கக்கூடிய ஒரு கட்சி இடைத்தேர்தலை புறக்கணிக்குது.
இடைத்தேர்தல் புறக்கணிப்புங்கிறது இந்த நேரத்துல சரியில்லைதான்.
சரி, annamalai அவர்கள் தொடர்ந்து இதுதான் பிரச்சாரம் பண்ணிட்டு வராரு. பிரதான எதிர்கட்சி பாஜக தான் தமிழகத்துல.
ஏங்க, ஒவ்வொரு கட்சியிலையும் ஒரு தலைவர்னு போட்டிருப்பாங்க. அவங்கவுங்க அவங்க கட்சியை நடத்தணும், அவங்கவுங்க சொல்லுவாங்க தான். அதையெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு பேச முடியாது.
அதிமுக போட்டியிடாத சூழல் தான் அந்த கேள்வி எழுது. உண்மையிலேயே பிரதான கட்சி எது அப்படின்றது.
பிரதான கட்சின்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அவங்க நிக்கலேன்னு சொன்னது பெரிய தவறு தான்.
அதிமுக மீட்டெடுப்பது தொடர்பா நிறைய டைம் வந்து நம்ம பேசியிருக்கோம், தொண்டர்கள் மத்தியிலும் பேசியிருக்கோம். இது வரைக்கும் ஒரு முழுமையான செயல் திட்டம் இல்லாதப்ப தொண்டர்கள் மத்தியில வந்து ஒரு சுரக்கம் ஏற்படாதா?
இல்ல
நம்ம இது வரைக்கும் வெளியில போய் பேசாதப்ப
இல்ல, ஏற்படல. இப்ப இல்ல இல்ல, தொண்டர்கள் மீண்டு வருவாங்கிறது இல்ல, இருக்காங்க தொண்டர்கள்.
இல்ல தொண்டர்கள் மீண்டும் நம்பி வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதனால அதுல ஒண்ணு அதிமுக சைடுன்னு நீங்க தான் பிரிச்சு பேசுறீங்க.
அதிமுக சைடு இருக்க தொண்டர்கள்
அந்த மாதிரி ஒரு நிலைமை இல்லை.
மேடம், இப்ப தேர்தல் கூட்டணி அமைச்சிருந்தாங்க இல்லையா மேடம்? தேர்தல் கூட்டணியில பாஜகவை விட்டு பிரிந்து வந்து களம் காண்பது என்பது சரியான ஒரு முடிவுன்னு நினைக்கிறீங்களா? இந்த தேர்தல் முடிவுகள் வந்து எதிர்பார்த்த மாதிரி வரலையே.
நடைபெற்ற தேர்தல்ல, நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல்ல
நீங்க எந்த பத்திரிக்கை? நீங்க எந்த பத்திரிக்கை?
நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்து
நீங்க எந்த பத்திரிக்கைன்னு
சன் டிவி
சன் டிவி. மக்கள் பிரச்சனையெல்லாம் எதுவும் போட மாட்டீங்களோ? இல்ல இல்ல, மக்கள் பிரச்சனை எதுவுமே பேச மாட்டீங்களா சன் டிவில?
அரசியல் களம் தொடர்பா இப்ப தொண்டர்களை சந்திக்கிறீங்க.
மக்கள் பிரச்சனையே பேச மாட்டீங்களான்னு கேக்குறேன்.
அரசியல் கேள்விகள் என்னெல்லாம் செய்வாங்க?
அதிமுக போன்ற எதிர்கட்சி இல்லாம இருக்கிறது மக்கள் பிரச்சனை தானே.
இருங்க இருங்க வர மக்கள் இல்ல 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 மக்கள் பிரச்சனைனா நான் சொல்லட்டா?
அதிமுக போன்ற ஒரு எதிர்க்கட்சி
வரிசையா சொல்லவா? கொஞ்சம் எடுத்துக்கிறீங்களா? எடுத்துக்கிறீங்களா? மக்கள் பிரச்சனை சொல்லட்டா? இப்ப ஸ்கூல் முடிஞ்சிருக்கு, இப்ப ஆரம்பிக்க போறாங்க. இப்போ திமுக அரசாங்கம் வந்து 4வது வருஷம். திமுக அரசாங்கம் வந்து இப்போ 4வது வருஷம் இல்லையா நடக்குதுல்ல, 4வது வருடம் நடக்குது. பள்ளி குழந்தைகளுக்கு அம்மா காலத்துல 11 வகையான பொருள்கள் கொடுக்கப்பட்டது. அதுல ஒண்ணு வந்து, அதாவது 8ஆம் கிளாஸ் வரைக்கும் சில பொருள்கள் கொடுப்பாங்க. 10th முடிச்சு 11th போகும்போது மடிக்கணினி கொடுப்பாங்க. திமுக வந்து 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருடத்துல இப்ப இருக்கு. மடிக்கணினி கொடுத்துருக்கா? கொடுக்கல. ஏன் கொடுக்கலங்கிறது என்னோட கேள்வி. அது சம்பந்தப்பட்ட கல்வி அமைச்சர் வந்து 3 ஆண்டு காலமா என்ன சொல்லிட்டு இருக்காரு? நாங்க மடிக்கணினி கொடுக்கறதா அல்லது டேப் கொடுக்கறதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. 4 வருடம் ஆயும் இன்னும் முடிவெடுக்கல அவங்க. அப்போ இந்த 4 வருட காலத்துல படிச்சு வெளியில போன பையங்க, பெண்கள், இவங்களுக்கு மடிக்கணினியே கொடுக்கப்படல. அதுவே கிட்டத்தட்ட 20 லட்சம் இளைஞர்கள் இருப்பாங்க அதுல. இவங்க ஆண்ட வருஷங்களை நான் சொல்றேன். என்ன பண்ணிட்டு இருக்கு அரசாங்கம்? என்ன பண்ணிட்டு இருக்குன்னு நான் கேக்குறேன். அரசாங்கம் பிள்ளை, நீங்க வந்து பல அறிவிப்புகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்தீங்க, மடிக்கணினி கொடுத்தீங்களா? என்னோட கேள்விக்கு பதில் வேணும். 4 வருடமாக நீங்க வந்து மடிக்கணினி கொடுக்கலாமா அல்லது டேப் கொடுக்கலாமா அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க. உங்க வீட்டு பிள்ளைங்க காஸ்ட்லியான மடிக்கணினி வச்சிருக்கோம், டேப் வச்சிருக்கோம், ரெண்டும் சேர்த்து கூட வச்சிருக்கோம். ஆனா ஏழை எளிய வீட்டு பிள்ளைகளுக்கு அந்த மடிக்கணினி கொடுக்காததுனால எவ்வளவு பிரச்சனைகள் தெரியுமா? அதுங்களுக்கு அதை ஆப்ரேட் பண்ண தெரியாது.
11ஆம் கிளாஸ்ல அந்த புள்ள கத்துக்கிட்டு இருக்கோம். 2 வருஷம் அனுபவம் அதுக்கு கிடைச்சிருக்கும். அந்த அனுபவம் அந்த குழந்தைகளுக்கு கிடைச்சிதா? இல்ல. நீங்க என்னையா ஆட்சி பண்றீங்க? அதே மாதிரி யூனிஃபார்ம் பிள்ளைங்களுக்கு விலை இல்லாம கொடுக்கிற யூனிஃபார்மா இருக்கட்டும், பாட புத்தகங்களாகட்டும், இது எதுவுமே வந்து சரிவர கொடுக்கல இந்த அரசாங்கம். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு முடிஞ்சு டிசம்பர் மாதத்துக்கிட்ட வர்றப்ப இவங்க என்ன பண்றாங்க, அப்பதான் ஒரு யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க. அம்மா இருந்தப்போ ஒவ்வொரு குழந்தைக்கும் 4 செட்டு 4 நம்பரு கொடுப்பாங்க. இப்ப ஒண்ணு கொடுக்கறதுக்கு தரீனத்தான் போடுது இந்த அரசாங்கம். கொடுக்குதா? அடுத்தது 4500 கோடி பஸ்ஸுக்குன்னு ஒதுக்குன பணம் அப்படியே இருக்கு. எத்தனை வருஷமா இருக்கிறது? 4 ஆண்டு காலமா இருக்கு. ஒரு பஸ் வாங்குனீங்களா நீங்க? சென்னையில இவ்வளவு பிரஸ் இருக்கீங்க, சென்னையில போய் ஒவ்வொரு இடத்துலையும் போய் பாருங்க, டைடல் பார்க் பக்கத்துல போய் நின்று பாருங்க. நைட்டு 9 மணி 9:30 மணி ஆனாலும் பெண் பிள்ளைகளும் பையங்களும் வயது முதிர்ந்தவர்களும் பஸ்ஸுக்காக காத்து கிடக்குறாங்க சென்னையிலேயே. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? இந்த அரசாங்கம் தான் காரணம், திமுக அரசு தான் காரணம். ஏன் நீங்க பஸ் வாங்கல? பஸ்ஸை வாங்கி விட வேண்டியது தானே. ஏன் பஸ் வாங்கல நீங்க? வெளியில என்ன தெரியுமா சொல்றாங்க? பேரம் பேசுறாங்க, அதனால அவங்க பணம் கேட்கறாங்க, எங்களால கொடுக்க முடியல, அதனால பஸ் வாங்க முடியாம நிக்குது. இப்ப நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல சொல்லுங்க. அவங்க வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்ப? ஒவ்வொரு இடத்துலையும் போய் ஒரு பெரிய கூட்டத்தை திரட்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அவங்களுடைய கையாலாகாத தனத்தை மறைக்கிறதுக்கு முப்பெரு விழாங்கிறது, அந்த விழா இந்த விழாங்கிறது, இதுக்கா மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டுச்சு? வாக்கு போட்டது இதுக்கா? இன்னைக்கு போய் பாருங்க, சிட்டியில நைட்டு யாரும் போய் ஒரு பெண்களா இருக்கட்டும் இளைஞர்களா இருக்கட்டும் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு எத்தனை மணிக்கு போய் சேர்றது, எத்தனை மணிக்கு போய் சாப்பிட்றது, எத்தனை மணிக்கு படுக்கிறது, மறுநாள் டியூட்டிக்கு எத்தனை மணிக்கு வந்து சேர்றது? இந்த லட்சணமா போயிட்டு இருக்க அரசாங்கம். நீங்க அவங்களோட பத்திரிக்கை, அவங்க சப்போர்ட் பண்ற டிவி என்ன பண்றீங்க? வேற ஏதோ கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
மேடம், இல்ல நீங்க
இதெல்லாம் உங்களுக்கு போக முடியல. உங்களுக்கு
மேடம், எதிர்க்கட்சி தொடர்பான கேள்வி வந்து
எதிர்கட்சி தலைவர் கேட்க வேண்டிய கேள்வி அவர் கேட்கலன்னா நான் எதிர்கட்சி தான் நான் கேட்கறேன். பதில் சொல்ல சொல்லு.
இந்த பாருங்க, நான் அரசாங்கத்தை கேட்கக்கூடிய துணிச்சல் எனக்கு இருக்கு. எனக்கு வலி இருக்கு, மடியில கனம் இல்ல, வலியில பயம் இல்ல. நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு கொடநாடு கேஸ வச்சுக்கிட்டு இந்த திமுக என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கு? என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்குது ஊருக்கே தெரியுது, உலகத்துக்கே தெரியுது. அதனால ஆமா, நீங்க என்ன சொல்றீங்க? அதாவது இருக்காங்களா இல்லையாங்கிறது அடுத்த பிரச்சனை. உங்களுடைய விசாரணையே ஆமா வேகத்துல போகுது. நீங்க வந்து அரசாங்கங்கிறீங்க, போலீஸ் அப்படி வச்சிருக்க இப்படி வச்சிருக்கேங்கிறீங்க. ஆனா உங்களால அந்த கேஸ முடிக்க கூட வக்கில்லையே உங்களுக்கு.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? எதிர்கட்சி தலைவர் எதிர்த்து கேள்வி கேட்காததால அப்படியே பெண்டிங்ல வச்சிருக்காங்களா?
அது என்னன்னு நீங்க தான் அதை பார்க்கணும், பிரஸ் தான் பார்க்கணும்.
மேடம் நீங்க வைக்கக்கூடிய
அதாவது நான் திருப்பி திருப்பி சொல்றது, தேர்தலுக்கு தேர்தல் கொண்டாடுன்னு வருது பேச்சு. அதை சொல்றது யாரு? பொறுப்புள்ள ஒரு முதலமைச்சர் சொல்றாரு. ஆனால் அந்த கேஸ ஏன் அவர் நடத்த மாட்டாரு?
இல்ல நீங்க வைக்கக்கூடிய மேடம் நீங்க வைக்கக்கூடிய
நடத்த வேண்டியதுதான் அந்த கேஸ. அதுல யாரு பாதிக்கப்படுறாங்களோ அவங்கள நீங்க ஆக்ஷன் எடுங்க, அது யாரா இருந்தாலும். ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க? அதே போலதான் நான் சொல்றேன் திரும்ப, அரசாங்கம் சரியா நடக்கலைங்கிறத நான் ஓப்பனா குற்றச்சாட்டாவே நான் வைப்பேன்.
மேடம் நீங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு திமுக தரப்பு அமைச்சர்களோ முதலமைச்சரோ பதிலளிக்காம இருக்காங்க.
அதுக்கு அவங்கள பதில் சொல்ல சொல்லுங்க. நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
இல்ல கடந்த வாரங்கள நீங்க
நீங்க பழைய கதையை பேசிக்கிட்டு போறீங்க. எவ்வளவு அன்னைக்கு நீங்க அதை வச்சுக்கிட்டு ஓட்டுவீங்கிறத நான் பார்க்க தானே போறேன்.
இப்ப edappadi palanisamy அவர்களை
நீங்க
மேம், அதிமுக சரியான எதிர்க்கட்சியா செயல்படலையா?
காப்பாத்த அதிமுக.
அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் எதிர்க்கட்சிய.
அது நடக்குது தம்பி, நீங்க கவலையே படாதீங்க, அது நல்லபடியா நடக்குது. அதான் நான் என்ன சொல்றேன்னா,
அதிமுகவுக்கு சம்பந்தம் இல்லாதவங்க அதை பத்தி பேசக்கூடாதுன்னு edappadi palanisamy நேற்று கூட பேசுறாரு.
ஏங்க அவர் பேசுனா நான் அதை கேட்டுக்கிட்டு சும்மா வாயை பொத்திக்கிட்டு உட்காந்துருக்கணுமா?
சம்மந்தம் இல்லையா? யாருக்கு சம்மந்தம் இல்லை?
கேட்கறது இந்த பாருப்பா தம்பி, நீ வந்து சன் டிவில இருக்கலாம், இருங்க, வேண்டான்னு சொல்லல. ஆனா பொதுமக்கள் கஷ்டப்படுறதையும் கொஞ்சம் சொல்லுங்கப்பா வெளியில.
சரி மேடம், நாடாளுமன்றத்துல ஒரு பிரதான எதிர்கட்சி அதிமுக
அதாவது இவ்வளவு
பேசுறாங்க, இருங்களோ.
பிள்ளைங்க வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, அதை பத்தி வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க. ஒரு பிரஸ்ஸும் சும்மா வந்து முப்பெரு விழாவை எடுத்துக்கிட்டு போட்டுக்கிட்டு உக்காந்துருக்கீங்க. இது ரொம்ப நாட்டுக்கு தேவை பாருங்க. இது அது வேணா அவங்க வீட்டுக்கு தேவையா இருக்கலாம், நாட்டுக்கெல்லாம் தேவை கிடையாது. இது நாட்டுக்கு நீங்க என்ன செய்யற அதுதான்.
மேடம், ஒரு பிரதான எதிர்கட்சியா நாடாளுமன்றத்துல அதிமுகவோட குரல் இருந்துச்சு.
மேடம், முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் வந்து இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் அதிமுக புறக்கணிச்சதுக்கு பாஜகவும் ஒரு காரணம் அப்படின்ற ஒரு டீட்டெயில வந்து.
நான் சொல்றேன் திமுக தான் காரணம்னு. நான் சொல்றேன் திமுக தான் காரணம். எப்ப வந்து கொடநாடுக்கு வழக்கு முடியுதோ அப்பதான் ஊரு உலகத்துக்கு எல்லாமே தெரிய வரும். இதுதான் உண்மை.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.